மனைவி மீது தீரா காதல் கொண்ட கணவன் செஞ்ச காரியம்தான் வேற லெவல். காதலுக்கு அளவீடே இல்ல அப்படின்னு சொல்வாங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே காதலிக்கும் போது இருக்கிற அதே காதல் கல்யாணம் முடிஞ்சும் தொடர்ந்துச்சுன்னா அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருக்குமே பரஸ்பரம் புரிதல் இருந்தா போதும், யாராலையுமே அவங்கள பிரிக்க முடியாது. அப்படி மனைவி கிட்ட காதல் கொண்ட கணவர் ஒருத்தர் தன்னோட மனைவிக்காக கோவில் கட்டி அதுக்கு தடபுடலா சொந்த பந்தம் சுற்றுவட்டார கிராம மக்கள் அப்படின்னு ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகத்துக்கு எப்படி பொதுமக்கள் வந்து வருகை தந்து சுவாமியை வணங்கிட்டு போவாங்களோ அதே போல இவரும் தன்னோட மனைவிக்காக எழுப்பிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி அசத்தி இருக்கிறாரு. மனைவி மேல தீரா காதல் கொண்ட கணவரோட இந்த செயல்தான் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. தமிழ்நாட்டுல நடிகைகளுக்கு ரசிகர்கள் கோயில் கட்டியதை பார்த்திருக்கிறோம். கட்டிய மனைவியை கொடுமைப்படுத்தியும் குடிப்பழக்கத்தால பெற்ற பிள்ளைகளுக்கு கூட உணவு அளிக்காத இந்த காலத்துல இறந்த மனைவிக்கு சிலை அமைத்து கோவில் கட்டி தினமுமே வணங்கி வர்ற கணவரோட செயல் அனைவரையுமே வியப்புல ஆழ்த்தி இருக்குது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை அடுத்த தேவமங்கலம் காந்தி நகரை சேர்ந்தவர் தான் கோபாலகிருஷ்ணன். திருப்பூர்ல பனியன் கம்பெனி நடத்திட்டு வர இவருடைய மனைவி கற்பகவள்ளி. இவங்களுக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் கடந்த நிலையில பத்து ஆண்டுகளா குழந்தை இல்லாம தவிச்சிட்டு வந்த இவங்களுக்கு இப்போ அஞ்சு வயசுல கோமகன் அப்படிங்கிற ஒரு மகன் இருக்கிறார். மகிழ்ச்சியோட வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்ட கோபாலகிருஷ்ணன் வாழ்க்கையில ஒரு இடி விழுந்திருக்குது. அது என்னன்னா, அவரோட மனைவி கற்பகவள்ளிக்கு சிறுநீரகம் செயலிழந்த செய்தி கேட்டு இவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. சிறுநீரகம் செயலிழந்த நிலையில உடல்நிலை பாதிக்கப்பட்ட கற்பகவள்ளி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில அன்பு மனைவியை எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு நினைச்ச கோபாலகிருஷ்ணன் பல லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு மருத்துவர்கள் ஒரு கட்டத்துல தங்களால இயலாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இதுல மனவேதனையோட சோர்ந்து போன கோபாலகிருஷ்ணன் எப்படியும் மனைவியை காப்பாத்திடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு காப்பாற்றும் போராட்டத்துல இருந்து பின்வாங்காம இருந்திருக்கிறாரு. தனக்காக கணவன் படும் வேதனையை தெரிஞ்சுக்கிட்ட கற்பகவள்ளி ஒரு கட்டத்துல இனிமே தனக்கு மருத்துவம் பார்க்க வேண்டாம், நான் இறந்து போயிருவேன், நான் இறந்துட்டா என்ன மறந்துடுவீங்களா அப்படின்னு கண்ணீரோட கேட்டிருக்கிறாங்க கற்பகவள்ளி. அவங்க கேட்டதுல ரொம்பவே நிலை குலைந்த கோபாலகிருஷ்ணன், அப்படியெல்லாம் உன்னை விட்டுற மாட்டேம்மா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உனக்காக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவேன் அப்படின்னு கண்ணீர் மல்க கூறி ஆசை மனைவி கிட்ட சத்தியம் செஞ்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டு கற்பகவள்ளி ரொம்பவே உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சையும் பலனளிக்காம உயிரிழந்திருக்கிறாங்க. மனைவி இறந்த துக்கத்துல மீளா துயர்ல இருந்த கோபாலகிருஷ்ணன் தன்னோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்த சொந்த நிலத்திலேயே மனைவிய நல்லடக்கமும் செஞ்சிருக்கிறாரு. மனைவி உயிரோட இருக்கிறப்ப அவங்க கிட்ட சத்தியம் செஞ்சது போலவே அவங்கள அடக்கம் செஞ்ச இடத்துக்கு அருகிலேயே மூணு சென்ட் இடத்துல பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புல கோவில் வனையும் கட்டி அதுல மூணு அடி உயரத்துல கற்பகவள்ளிய அம்மனா பாவிச்சு உருவச்சிலையும் அமைச்சிருக்கிறாரு கோபாலகிருஷ்ணன். மனைவி கற்பகவள்ளியோட முதலாம் ஆண்டு நினைவேந்தல் விழாவை முன்னிட்டு மனைவிக்காக கட்டிய கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி தன்னோட மனைவிக்கு அளித்த சத்தியத்தை நிறைவேற்றி இருக்கிறாரு. மனைவிக்கு சிலை அமைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பகுதி மக்கள் வியப்போட வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. மனைவி இறந்த சில நாட்களிலேயே மற்றொரு துணை தேடும் இந்த காலத்துல வாழும் காலத்துல மனைவி காட்டிய அன்பையும் பாசத்தையும் மறக்க முடியாம இறந்து போன தன்னோட மனைவிக்காக சிலை அமைத்து கோவில் கட்டி தினமுமே வணங்கிட்டு வர கோபாலகிருஷ்ணன் பணம் காசு வச்சிருக்கிற நிறைய பணக்காரர்களை விட உயர்ந்தவராவே இருக்கிறாரு அப்படிங்கறத தான் இந்த செயல் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குது.